அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அரசு ஊழியர்களின் சொத்து விவரங்கள் தனிப்பட்ட விவரங்கள் அல்ல என சென்னை உயர்நீதிமன்றம் தெரிவித்திருக்கின்றது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மேலும் கூடுதல் விவரங்களோடு இணைப்பில் இருக்கிறார் செய்தியாளர் செந்தில்குட்டி. செந்தில்குட்டி, எந்த வழக்கு விசாரணையின் பொழுது உயர்நீதிமன்றம் இந்த விவரத்தை பதிவு செய்திருக்கின்றது? முழுமையான விவரங்கள் என்னவாக இருக்கின்றன?
கிருஷ்ணகிரி மாவட்ட நீர்வளத்துறை உதவி பொறியாளராக பணியாற்றிய காளிப்பிரியன் என்பவருடைய சொத்துக்கள், கடன்கள் உள்ளிட்ட விவரங்களை கேட்டு கிருஷ்ணகிரி மாவட்டம் திம்மபுரம் கிராமத்தைச் சேர்ந்த சீனிவாசன் என்பவர் தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் விண்ணப்பம் செய்திருக்கிறார். ஆனால் இந்த தகவல்கள் அரசு ஊழியர்களின் தனிப்பட்ட விவரங்கள் எனவும் அவை தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் விலக்களிக்கப்பட்டவை என்று கூறி தகவல்களை வழங்க மறுப்பு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான உத்தரவை எதிர்த்து சீனிவாசன் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். இந்த வழக்கு நீதிபதி CV Karthikeyan முன்பு விசாரணைக்கு வந்தபோது மனுதாரர் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் 8வது பிரிவின் கீழ் சில தனிப்பட்ட தகவல்கள் வழங்க விலக்களிக்கப்பட்டுள்ளது என்றும் அரசு பணி சார்ந்த தகவல்களை வழங்கலாம் எனவும் அரசு ஊழியர்கள் பற்றிய தகவல்களை அறிந்து கொள்வது பொதுமக்களுடைய அடிப்படை உரிமை என்பதையும் வாதமாக வைத்தார். வழக்கை விசாரித்த நீதிபதி அரசு ஊழியர்களின் பணியை பாதிக்க செய்யும் தகவல்கள் பாதுகாக்கப்பட்டவைதான் என்று விளக்கம் அளித்தார்கள். ஆனாலும் அரசு ஊழியர்களின் சொத்துக்கள் மற்றும் கடன்கள் குறித்த விவரங்களை வெளியிட வேண்டும் எனவும் அவை பொதுமக்கள் பரிசீலனையில் இருந்து பாதுகாக்க முடியாது என்றும் நீதிபதி தெரிவித்தார். சொத்துக்கள் மற்றும் கடன் குறித்த விவரங்கள் தனிப்பட்ட விவரங்கள் அல்ல என கூறிய நீதிபதி தகவல்கள் வழங்க மறுத்த உத்தரவை ரத்து செய்து ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கிறார். மேலும் இந்த விவகாரத்தை மீண்டும் மாநில தகவல் ஆணையத்துக்கு அனுப்பி சட்டப்படி மீண்டும் பரிசீலித்து மாநில தகவல் ஆணையமானது 2 மாதங்கள்ல இந்த வழக்கு தொடர்பான விவரங்களை வழங்க உத்தரவிட்டு இந்த வழக்கை முடித்து வைத்திருக்கிறார்கள். பிரீதா.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி செந்தில்குட்டி.